வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்தியா முழுக்க வரப்போகிறது புதிய பால். என்னங்க ஏங்க புதிய பாலுங்கிறீங்க? யார் அதானி பாலான்னு கேட்டால் இல்லை இல்லை, ரிலையன்ஸ் பால். என்னங்க ரிலையன்ஸ் பாலா? ஆமாம் ஆமாம், மளிகை கடையிலேருந்து கனரக உற்பத்தி எல்லாத்துலேயும் ரிலையன்ஸ் வந்துருச்சு. இன்றைக்கி பெரிய பெரிய கட்டடம்லாம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரிலையன்ஸ் பால் வருகிறது. சரி, இந்த ரிலையன்ஸ் பாலை யார் துவக்கி வைக்கிறாருன்னா அவங்களுக்கு தெரியும், இந்தியாவில் யார் துவக்கி வைப்பா? ஐயா modi, amitsha ரெண்டு பேரும் தான் துவக்கி வைக்கிறாங்க. என்னங்க பசுவின் பாதுகாவலர் இப்போ என்ன பால் பிஸ்னஸில் இறங்கிட்டாங்கன்னா? ஆமாம் ஆமாம், பால் பிஸ்னஸில் இறங்கிட்டாங்க. ஏன் இந்த என்ன பண்ணுறாங்க? சட்டத்தை திருத்திட்டாங்க. இதே வேலையாக போச்சு நீங்கள் கேட்குறீங்க. அப்படி என்ன சட்டத்தை திருத்தினாங்க? 1965 லால் பகதூர் சாஸ்திரியால் கொண்டு வரப்பட்ட சட்டம் 1980ஆம் வருடம் இந்திரா காந்தி அவர்களால் அதில் சட்ட திருத்தம் பண்ணி இந்திய மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இன்னைக்கு ஐயா amitsha வந்து திருத்தியிருக்கார். ஏன்? பால் வளத்தில் புதுமையை புகுத்துறார். என்ன, இந்தியா முழுக்க ஒரே ஒரு அமைப்பு தான். இப்போ தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கம் இருக்குது, karnataka கூட்டுறவு சங்கம், ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் தனித்தனியாக கூட்டுறவு சங்கம் இருக்குல்ல. இதெல்லாம் வேணாம், எல்லாம் ஒன்றிய அரசு, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே உணவு, ஒரே பால், அப்புறம் என்ன சொல்கிறது, ஒரே சுடுகாடு கொடுக்க மாட்டாங்க. இதனால இது ஒரு பக்கம் ஒரே கடவுள் ஓகே, சுடுகாடு கொடுப்பாங்களான்னு தெரில. அதனால் இந்த ஒரே பால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே, எல்லாம் ஒன்று தான் ஒன்று தான் ஒன்று தான் ஒன்று தான் அப்படின்னு ஒன்று ஒரு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி போய் அப்புறம் ஒரே தொலைக்காட்சி, அப்புறம் சொல்ல முடியாது ஒரே யூடியூபுக்கு வேலை பண்ணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா யாருமே சொல்லக்கூடாது, இவர் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணுவாங்க. சரி, இப்போ என்னதான் அது பிரச்சனை? நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு, அதாவது 1965 லால் பகதூர் சாஸ்திரி இருக்கும்போது உருவாக்கப்பட்டது தேசிய பால்வள மேம்பாட்டு நிறுவனம். இந்த நிறுவனம் 1980 வரும்போது இந்திரா காந்தி அவர்கள் வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நிறுவனத்தில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பால் சம்பந்தமான தொழிலில் ஈடுபடுபவர்கள் உறுப்பினர்களாக இருப்பாங்க. இப்போ இந்திரா காந்தி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வேற யாரும் உறுப்பினராக சேர முடியாது, இதில் பால் சம்பந்தமான விஷயங்கள், பசுமாடு, அதுக்கப்புறம் மாடுகள் சம்பந்தமான விஷயம், அவர்களுக்கான தீவனம், அப்புறம் வந்து நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் லோன் வாங்குறது, கீழ் வாங்குறது, எல்லா தகவல்களும் இதை அரசாங்கம் சார்பாக அமைக்கப்படும். இது ஒரு அரசாங்க நிறுவனம். 1980 வரைக்கும் அரசாங்கத்துக்கு மட்டுமே இருக்குவாங்க. இப்போ ஐயா amitsha என்ன பண்ணியிருக்காருன்னா, தனியார் உள்ளே வரலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ஐஏஎஸ் நம்ம இது அண்டர் செக்ரட்டரி அந்த ஜாப்லலாம் பார்த்தீங்கன்னா தனியாரில் இருக்கக்கூடியவர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்காதவர்களை கூட நியமிக்கலாம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, லேட்டரல் என்ட்ரின்னு ஒன்று கொண்டு வந்தார். அந்த மாதிரி இது. அப்போ தனியாரை உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது modiயுடைய பல திட்டம். அதாவது யாரும் காசு வச்சிக்கக்கூடாது, எல்லாம் கூகுள் பே பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏடிஎம்ல தான் பணம் எடுக்கணும். டிஜிட்டல் இந்தியா மாறணும். வெறும் டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஃபோனில் எடுத்தவுடனே ஃபோன் எடுத்தவுடனே வருது, பாதுகாப்பாக இருப்பேன், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், காவல்துறையினர் என்று உங்களிடம் அலைபேசி வரும், நீங்கள் 9 10 அழுத்தக்கூடாது. ஃபோன் வருதா, வந்ததுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அதான் டிஜிட்டல் இந்தியாவாம். டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு பண்ணி ஏகப்பட்ட பாரு, அதுவும் முழுக்க முழுக்க பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வட இந்தியாக்காரங்க தான். வட இந்தியாக்காரர்கள் பானிபூரி நல்லா போடுவாங்கன்னு ஐயா அமித்ஷாவும் ஐயா modi யும் சொன்னாங்க. ஆனால் என்ன பண்ணுறாருன்னா நிறைய ஃப்ராடே வட இந்தியாவில் தான் நடக்குது. ஹரியானாவிலிருந்து வரும், அங்கேருந்து வரும், அங்கேருந்து வந்து நம்ம பணத்தை ஆட்டை போட்டு போகிறது நிறையா நடந்துட்டு இருக்குது. பார்த்துட்டீங்க, கவர்மெண்ட்டே விளம்பரம் கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் டிஜிட்டல் இந்தியா. சரி, இந்த டிஜிட்டல் இந்தியாவில் மற்றொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த விஷயம் என்ன, அதாவது இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டியுடைய தலைவர் பார்த்தீங்கன்னா amitsha, இது அவர் டிபார்ட்மெண்ட்டில் தான் வருது. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல், அதே மாதிரி ஒரே பால். இந்தியாவில் உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு பால் உற்பத்தி செய்யக்கூடிய மாநில எந்த ஒரு நாட்டில் இந்தியாவும் ஒன்று. இந்தியாவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 26% இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதில் குறைஞ்சது 20 லட்சம் கோடி இதில் புழங்குது. ஒரு வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ரொம்ப கம்மியாக பார்த்தீங்கன்னா 15 லட்சம் 13 லட்சம் கோடி. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய 10 லட்சம் கோடி இந்திய மக்கள் நேரடியாக அதில் பங்கு பெறுறாங்க. இதிலும் குறிப்பாக பங்கு பெறுறது யாருன்னா உங்களுக்கு தெரியும், ஊரில் பால் கறக்கிறது யாருன்னா உயர் ஜாதியினரை கலக்கிறாங்க. எல்லாம் சாதாரண ஏழை மக்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இந்த பால் தொழிலில் ஈடுபடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஏரத்தில் இது எங்கே பாதிக்கும்? அதாவது என்னன்னா, modi ஐயா என்ன சொல்கிறாருன்னா, இந்த மல்டி ஸ்டேட் கோஆபரேட்டிவ் சொசைட்டி இருக்குல்ல அப்படின்னு ஒரு பில்லை கொண்டு வர்றார். அமைன்மெண்ட் பில் 2022. அந்த பில் என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே கூட்டுறவு வச்சிருக்காங்கல்ல இந்திரா காந்தி அவர்கள் ஆரம்பித்தது, அதில் தனியாரும் உள்ள வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தனியார் மட்டும் வர்றது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆவின் பால் 50 காசு 1 ரூபாய் எத்தனாவே ஏகப்பட்டவே கொந்தளிக்கிறோம். ஏன்னா கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ என்ன சிக்கல்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா karnataka, ஆந்திராவில் உங்களுக்கு தெரியும் ஃபேமஸாக போயிட்டு இருக்குது. நாயுடுல சந்திரபாபு நாயுடு கூட தனியாக ஒரு பால் ஆரம்பித்தார், அது சரியாக போகல. ஒவ்வொரு ஏரியாலையும் கவர்மெண்ட் பால் மக்கள் வாங்குவாங்க. ஏன் கவர்மெண்ட் பால்னா பயப்படுவாங்க, தண்ணி கலக்காமல் இருப்பாங்கப்பா, கொஞ்சம் காசு கம்மியாக இருக்கும். இப்போ என்ன சிக்கல்னா, இந்தியா முழுக்க கூட்டுறவு அமைப்புகள் இருக்குல்ல. இப்போ தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறோம், எல்லாற்றையும் கொள்முதல் பண்ணுறோம். அதாவது பாலுக்கு லிட்டருக்கு இவ்வளோ வேணும்னு போராட்டம் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அரசு கொள்முதல் பண்ணுது, கொள்முதல் பண்ணி அதை வந்து பால் பாக்கெட்டாக போட்டு விற்கிறாங்க நமக்கு. கரெக்டுங்களா? அது அரசாங்கம் வந்து பாலில் வந்து தண்ணி கலக்குதா இல்லையான்னு நிறைய டெஸ்ட் வச்சு பண்ணுவாங்க. அப்போ சாதாரண மக்களுக்கு கவர்மெண்ட் பணம் கொடுக்குது, அவங்க வந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க, அதன் மூலிமா வருமானம் கிடைக்குது. இது ஓகேவா? இது வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கா? இப்போ modi என்ன பண்ணுறாரு, எப்பயுமே அந்த கல்வித்துறையில் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் மும்மொழி கொள்கை இருந்தால் தான் காசு தருவேன், அந்த மாதிரி இப்போ புதுசாக இந்த மின்சாரம் சொல்லலாம். மின்சாரம் என்னாச்சு? முதல்ல வந்து மின்சாரம் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ காற்றாலை மின்சாரம். காற்றாலை மின்சாரம் அப்படிங்கிறது ஐயா அதானியுடைய கம்பெனி. அதானியுடைய கம்பெனிகிட்டிருந்து தான் இந்தியா முழுக்க எல்லா நிறுவனங்களும் கரண்ட்டை வாங்கணும். அதானி பேர் ரிப்பேர் ஆக ஆக என்ன பண்ணுறாரு அதானி, என்ன பண்ணுறாரு, ஒரு தனியார் நிறுவனத்துக்கு அவருக்கு வேண்டிப்பட்ட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் தனியாக கம்பெனி ஆரம்பிச்சு அதுக்கு SECI அதுக்கு விற்பார். அந்த நிறுவனம் தமிழ்நாடு அரசுக்கு, சத்தீஸ்கர் அரசுக்கு கொடுக்கும். இதில் தான் நம்ம ஊழல் பார்த்தோம், அதிகாரிகளுக்கு ஊழல் பார்த்தோம்.
அப்போ அதானிகிட்டேருந்து ஏன் மின்சாரம் வாங்கணும்? இந்தியா தான் தன்னிறைவு பெற்ற நாடாச்சே சார், அதானியை வச்சு ஏன் மின்சாரம் வாங்கணும்? இவங்களே மின்சாரத்தை உற்பத்தி பண்ணலான்னா உற்பத்தி பண்ண மாட்டாங்க. ஏன் உற்பத்தி பண்ண மாட்டாங்க? உற்பத்தி பண்ணால் அவங்களுக்கு கட்டிங் கிடைக்காது. ஏன் இந்தோனேசியாவிலேருந்து நிலக்கரி இறக்குமதி பண்ணுறது ஐயா amitsha நம்ம அதானியால் தான் முடியுமா? ஏன் modi நினச்சா பண்ண முடியாதா? கவர்மெண்ட் நினச்சா பண்ண முடியாதா? ஏன் பண்ண மாட்டாங்கன்னா இவங்க பிஎஸ்என்எல்லே டெவலப் பண்ண மாட்டாங்க. அதாவது 5G வரைக்கும் போயிடுச்சு ஏர்டெல்லு jioலாம். ஆனால் இன்னும் 4Gக்கே சரியாக ஒப்புதல் கொடுக்காம நெட்வொர்க் சரியாக இல்லாமல் பிஎஸ்என்எல் பண்ணால் சூப்பராக இருக்கும். பிஎஸ்என்எல் போய் கேளுங்க, அவ்வளோ குளறுபடிகள். இவங்க தான் ராஜா அவர்களை பார்த்து 1,70,000 கோடி ஊழல்னு சொன்ன புண்ணியவான்கள், கரெக்டுங்களா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இது எங்கே போய் கடைசியாக முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரிலையன்ஸ் பால் அப்படின்னு, அதாவது ஒரு குடையின் கீழ் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்களை கொண்டு வர போகிறாங்க. இதில் இவங்க முக்கியமாக எங்கே மாட்டுறாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐயா amitsha போயிட்டு karnataka த்தில் நாங்கள் அமுல் நிறுவனத்துக்கு கீழே நாங்கள் எல்லா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பால் நிறுவனங்களை கொண்டு வரோங்கிறாங்க. எப்படி karnataka த்தில் விவசாயிகள் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அதாவது karnataka விவசாயிகளின் கொந்தளிப்பு எப்படி போயிட்டு இருக்குன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அமித்ஷாவுக்கு கடுமையான நெருக்கடி. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே karnataka த்தில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து பால் உற்பத்தி பண்ணக்கூடிய மாநிலம், இந்தியாவிலே பெரிய பால் உற்பத்தி மாநிலம். என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட இருந்து இனிமேல் வந்து அந்த கூட்டுறவு சங்கம் இருக்காது. அது கூட்டுறவு சங்கம் இல்லாமல் குஜராத்தில் இருக்கக்கூடிய அமுல் தான் இதை கவனிக்கும். அப்போ karnataka த்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பெரும் அளவுக்கு போராட்டம். அனிமே amitsha உள்ளே வந்தால் பெரிய அளவுக்கு போராட்டம் வரும். அப்போ வந்து karnataka வில் போராட்டம், தமிழ்நாட்டு இது பண்ணாங்கன்னா எல்லாத்துலேயும் போராட்டம் வரும். போராட்டம் வெடிச்சு அவங்களுக்கு என்ன கவலை? இதை வந்து ரிலையன்ஸ்ட்டை கொடுக்கணுங்கிற ஒற்றை முடிவு தான். இதை தனியார் துறையை உள்ளே கொண்டு வச்சு அதாவது தரத்தை மேம்படுத்துகிறாங்களாம். இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இது வந்து பெரும் அளவுக்கு பணம் கை, ஆனால் ஒரே ஒரு முதலாளி, அதுக்கப்புறம் காசு ஏற்றுனா நீங்கள் போய் கேட்க முடியுமா? இப்போ எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு karnataka த்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் இவ்வளோ கொந்தளிக்கிறதுக்கு காரணம் என்ன? karnataka த்தில் போய் பேசுகிறாரு. ஏன்னா அவர் என்ன நினைச்சாருன்னா, தமிழ்நாடு இங்கெல்லாம் மற்றெல்லாம் பேசினா பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும், karnataka த்தில் இவங்களுக்கு கொஞ்சம் ஆளுங்க இருக்காங்க பசு பாதுகாவலருங்கிற பேரில். ஆனால் இப்போ அவங்களே ஒத்துக்க மாட்டுறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக லால் பகதூர் சாஸ்திரியால் 1965 கொண்டு வந்து 1980 வந்து இந்திரா காந்தி வடிவமைத்த ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டத்தை இவர்கள் முழுக்க முழுக்க கொலாஸ் பண்ணி சட்ட திருத்தம் பண்ணி மூடு விழா நடத்தி விட்டார்கள். இப்போ அடுத்து இதற்கு சம்பந்தமான வேலைகள் நடக்கும். ஏன்னா அந்த ஒரே நாடு நிறையா பண்ணிட்டு இந்த வேலைகள் நடக்கும். அப்போ இந்தியா முழுக்க இனிமேல் ஆவினுக்கு பால்வளத்துறை ஒரு அமைச்சர் இருக்கார், அதெல்லாம் தேவையில்லை. அந்த பால்வளத்துறை அமைச்சரை இனிமேல் வந்து amitshaவை ஹெட்டு தான் பண்ணணும். ஏன்னா அவர் தானே ஹெட்டு. எப்படி கல்வியை வந்து காவி மயமாக்குறாங்களோ அதனால பாலையும் அவங்க பிடிச்சிட்டாங்க. அப்படி அப்போ எல்லாத்தையும் தாண்டி ஸ்டேட்டே இருக்கக்கூடாது, அதான் நோக்கம். ஸ்டேட்லாம் எதுக்குப்பா அவர் modi ஒருத்தரே பார்ப்பார், ஏன்னா அவர் தான் 22 மணி நேரம் வேலை பார்க்குறாரு. இது பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும்போது karnataka த்தில் பெரிய பிரச்சனை கிளம்பிடுச்சு. அடுத்து amitsha எலெக்ஷன் வச்சா தோத்துருவீங்க, முடிஞ்சு போச்சு கதை. விவசாயிகள் ஏன்னா விவசாயிகள் ஏற்கனவே வந்து டெல்லியில் முற்றுகிட்டு அது ஒரு பெரிய பிரச்சனை. விவசாயிகளின் வயிற்றில் அடித்தால் நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்கன்னு எல்லாரும் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அவர்கள் சேற்றில் காய் வைத்தால் தான் சோற்றில் காய் வைக்க முடியும் நம்ம சொன்னால் கூட modi அரசாங்கம் இது எடுபட மாட்டேங்குது. மாத்திரையை தான் சாப்பிட போகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.